இல்லை, பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்கள் பெரியார் தான் எல்லாம் மாற்றினார்னு சொல்கிறவங்க யாரும் எனக்கு ஓட்டு போடாதீங்கன்றாரு. ஓட்டு போடாதனால தான் அவர் இது வரைக்கும் எட்டு பர்சன்ட்லேயே இருக்கிறாரு. பாஜக ஆர்எஸ்எஸ்னுடைய அடியாட்களாக சில பேர் இங்கே இறக்குறாங்க பெரியார் டார்கெட் பண்ணுறது.
ம்.
அப்படி ஒரு நபர் தான் சீமான். பெரியார் ஸ்டீலுக்கு இருக்கக்கூடிய அந்த உறவை சிதைக்கக்கூடிய வகையில் பாஜக ஆர்எஸ்எஸ்னுடைய அடியாளாக, ஏஜென்ட்டாக இவரை உருவாக்கி அதுக்குள்ள ஒரு பிளவு ஏற்படுத்தக்கூடிய வேலை செஞ்சிருக்காரு. சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் பாஜக ஆர்எஸ்எஸ்ஸின் பிள்ளைகள் அப்படிங்கிறதுல நூறு சதவீதம் உண்மை.
ம்.
பல அவரை பற்றிலாம் நீ விமர்சனம் பண்ணலாமா?
கண்டிப்பா.
கூலிக்கு மாரடிக்கிற நீ, காசை வாங்கிட்டு பேசுற நீ, ஆனால் திருமாவளவனை பற்றிலாம் பேசலாமா? அவனுக்கு தகுதி இருக்கு? உனக்கு என்ன தகுதி இருக்கு?
ம்.
தேர்தல் ஆணையம் முழுவதுமாக பாஜகவினுடைய கைப்பாவையாக மாறி போச்சு அப்படிங்கிறது நேர்மையான தேர்தல் நடைபெறுமாங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்கு. காசு கொடுத்து ஓட்டு வாங்குறது ரெண்டாவது விஷயம். காசு கொடுத்து கூட ஓட்டை வாங்க முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு நீங்க வந்துருச்சு.
ம்.
இப்போ எது?
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த தினம் பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியோட பொதுக்குழு வந்து நடந்திருக்குது. நிறைய விஷயங்கள் வந்துட்டு சீமான் அவர்கள் பேசியிருக்கிறார். வழக்கம் போல பேசியிருந்தாலும் இந்த பேச்சு கொஞ்சம் காரசாரமானதாக பார்க்கப்படுது. ஆஹ் குறிப்பாக அவர் பெரியாரை பத்தி பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்கள் எனக்கு ஓட்டு போடாதீங்க அப்படி ஒரு மாதிரி குழப்பமா அந்த ஸ்டேட்மெண்ட்டே இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்கள் பெரியார் தான் எல்லாம் மாற்றினார்னு சொல்றவங்க யாரும் எனக்கு ஓட்டு போடாதீங்கன்றாரு. ஓட்டு போடாதனால தான் அவர் இது வரைக்கும் எட்டு பர்சன்ட்லேயே இருக்கிறாரு. ஓட்டு போட்டிருந்தா தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருப்பாரு.
ம். ம்.
அப்போ இவரை யாரும் ஒன்றும் நம்பலை, இவருடைய அரசியலை நம்பலை, இவருடைய செயல்பாடுகளை நம்பலை, இவருடைய கொள்கை நிலைப்பாட்டை நம்பலை.
ம்.
பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் தமிழ்நாட்டில் பெரும்பாலானவர்கள். பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்கள் ஓட்டு போட்டு தான் தமிழ்நாட்டில் திமுக அதிமுக கடந்த ஐம்பது ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கு. அப்போ பெரியார் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எனக்கு ஓட்டு போடாதீங்க, ஏற்றுக்கொண்டவர்கள் எனக்கு ஓட்டு போடாதீங்கன்னா போடலை.
ம்.
உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் கேட்டால் ஜெயிச்சு
இந்த தனிச்சு நின்னே எட்டு பர்சன்டேஜ் வந்திருக்காருன்னா எவ்வளோ பெரிய விஷயம் சார்.
பதினஞ்சு வருஷமா போராடி இப்போ எட்டு பர்சன்ட் வந்திருக்கீங்க, தனிச்சுன்னு வந்திருக்கீங்க.
அதுவும் தனிச்சு நின்று கூட்டணி இல்லாம.
ஆனால் உங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு தொடக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இது இல்லையா உங்களுக்கு?
ம். ம்.
நீங்கள் நீங்கள் ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட் வரணும், ஒன்று நீங்கள் ஒரு முப்பது வருஷம் போராடணும், அப்போ தான் நீங்கள் முப்பத்தஞ்சு பர்சன்ட் எட்ட முடியும்.
ம்.
அப்போ தான் ஒரே ஒரே ஒரு தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியும். உங்களுக்கு என்ன, ஜெயிச்சா போட்டி, தோத்தா பயிற்சின்ட்டு போயிடுவீங்க. ஆனால் இங்கே நம்பி நிற்கக்கூடிய தம்பி தங்கைகள் தான் இன்றைக்கி வந்து சிக்கலில் மாட்டுறாங்க. இப்போ பெரியார் ஏன் இவர் தொடர்ந்து காரணம் பண்ணுறாரு அப்படின்னா, பெரியார் வந்து பெரியாருடைய சித்தாந்தம் தான் பாஜகவிற்கு இங்கே உள்ள வருவதற்கு மிகப்பெரிய ஒரு தடைகளாக இருக்கு.
ஆமா. ம். ம்.
நீங்கள் என்னன்னா, சர்ச்சுக்கு போகிறவனும் பெரியாரை அட்டாச் பண்ணால் கொதிக்கிறான், மசூதிக்கு போகிறவனும் பெரியார் அட்டாச் பண்ணால் கொதிக்கிறான், கோயிலுக்கு போகிறவனும் பெரியார் அட்டாச் பண்ணால் கொதிக்கிறான். பெரியார் தான் இங்கு பகுத்தறிவை விதைத்து விட்டு போயிருக்கிறார். அது பெரிய ஆலமரமாக வளர்ந்து நிற்குது.
ம்.
அவன் கோயிலுக்கு போகிறான், கடவுள் நம்பிக்கை உள்ளவனா இருக்கிறான். அதே நேரத்தில் மூட நம்பிக்கைன்னு ஒரு வர்றப்ப அங்கே வந்து ஒன்று சேர்ந்துக்கிறான்.
ம்.
அப்போ பக்தியையும் ஆன்மீகத்தையும் பகுத்தறிவையும் மிக்ஸ் பண்ணி ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருக்கான்னா தமிழ்நாட்டில். அப்போ நீங்கள் அதை பிரிக்க முடியாது.
ம்.
பெரியாரை தமிழ் சமூகத்திலிருந்து எந்த காலத்திலும் பிரிக்க முடியாது. ஏன்னா அவன் பெரியார் சொன்னதை ஏற்றுக்கிறான். பெரியார் என்ன சொல்றாரு?
ம்.
யார் சொன்னாலும் என்ன சொன்னாலும் எந்த சாஸ்திர சம்பிரதாயம் எந்த வெங்காயம் சொன்னாலும் நான் சொன்னாலும் உன் அறிவு கெட்டாத செய்யாத. கடைசியாக அங்கே போய் நிற்கிறார்.
ம்.
உன் அறிவுக்கு என்ன எட்டுதோ அதை செய், அப்புறம் சிந்திக்க செய்ய சொல்லிட்டு போறார். உனக்கு எது சரின்னு வருதோ அதை மட்டும் செய்ப்பா. நான் சொல்றேன்னு கண்ண மூடி நம்பாத, அவன் சொல்றேன்னு கண்ண மூடி நம்பாத, மேலே நாளைக்கு ஏறி மேலுன்னு கையை காலை ஆட்டி பேசுவான் அவன் சொல்றேன்னு நம்பாத, ஒருத்த விசில் அடிப்பா அவனையும் நம்பாத, உனக்கு அதை தர இதை தரேன்னு சொல்லுவான் அதையும் நம்பாத, உன் அறிவுக்கு என்ன எட்டுதோ அதை செய்யின்னு போயிருக்கார்.
ம்.
அதனால தான் மதவாத சக்திகள் தமிழ்நாட்டில் கால் ஊன்றாமல் கதிகலங்கி போய் நிற்கிது.
ம்.
அப்போ அவர்களால் நேரடியாக இந்த பெரியாரிய சித்தாந்தத்தை பெரியாரை தமிழ்நாட்டில் அழிக்க முடியல.
ம்.
அவர் மறைந்து நூறு ஆண்டுகளாகியும் கூட இன்னைக்கு பெரியாருடைய அந்த கொள்கை மிக ஸ்ட்ராங்காக ஒரு இரும்பு கோட்டை மாதிரி இருக்கு.
ம். ம்.
அப்போ அந்த பாஜக ஆர்எஸ்எஸ்னுடைய அடியாட்களாக சில பேர் இங்கே இறக்குறாங்க பெரியாரை டார்கெட் பண்றது.
ம்.
அப்படி ஒரு நபர் தான் சீமான்.
ம்.
சீமான் என்ன பண்றாருன்னா பெரியாருக்கும் இஸ்லாமியருக்குமான ஒரு பிரச்சனையை உண்டு பண்றார். பல பிராமண கடப்பாறையை எடுத்து பெரியாரிய சித்தாந்தத்தை உடைப்பண்றார்.
ம்.
பெரியாரிய சித்தாந்தத்தை கடப்பாறையை வைத்துலாம் உடைக்க முடியாது.
ம்.
அது வந்து அது ஒரு மலை மாதிரி வளர்ந்து நிற்கிது. நீங்கள் அந்த க நீங்கள் எந்த கடப்பாறை எடுத்து வந்தாலும் அதை உடைக்க முடியாது. நீங்கள் கடப்பாறை தான் வச்சுருக்கீங்க, ஆனால் அது பெரிய மலையாக நிற்கிது. அப்போ இது என்ன செய்யறாருன்னா இஸ்லாமியர்களுக்கும் பெரியாரிஸ்டுகளுக்கு முன்னான ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாருன்னா அவர் கட்சியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்களை இஸ்லாமிய ஆண்களை வச்சே பேச வர்றார்.
ம்.
பெரியார் என்ன பண்ணாரு, பெரியார் அப்படிலாம் பேசினார், பெரியாருக்கு எதிராக திருக்கி வராங்க.
ம். ம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி மூ தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது சதவீதம் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்களும் சரி இஸ்லாமிய கட்சிகளும் சரி இந்த கண்ட இந்த விஷயத்திற்கு கடுமையான கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆமா. ம்.
இந்த விஷயங்களுக்கு ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் இது கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணிருக்காங்க. அறகுறை அரசியல் தெரிஞ்ச சில அறவேக்காடு குஞ்சுகளை வச்சுக்கிட்டு ஆம குஞ்சுகளை வச்சுக்கிட்டு இவர் மேடையில் பெரியாரை பேசிவிட்டு அவர்கள் எஜமானனை பூரித்து போகக்கூடிய வகையில் எஜமானனை குளிர்விக்க வகையில் இந்த பேச்சை பேசிட்டு இருக்காரு.
ம்.
ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் என்ன பண்றாங்கன்னா கடுமையாக எதிர்க்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு மதவாத சக்திகள் கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு நெருங்கி வந்துட்டு இருக்காங்க.
ஆமா.
அப்ப இந்த பெரியாரிய இயக்கங்கள் பெரியாரிய அமைப்புகள் தான் அவர்களுக்கு பக்கபலமா நிற்கிறாங்க.
ம். ம்.
மாட்டுக்கறி வச்சிருக்கான்னு அடிக்கிறான், சிக்கன் பக்கோடா போட்டிருக்கான்னு அடிக்கிறான். அந்த நேரத்தில் அரசியல் கட்சிகள் கூட வாக்கு அரசியலுக்காக தள்ளி நிற்கிறப்ப தோளோடு தோள் நின்று துணை நின்று பக்கத்தில் நிற்கிறோம் பெரியாரிஸ்ட்.
ம்.
அப்ப அந்த நன்றியை மறப்பாங்க இஸ்லாமியர்கள். அப்ப இதை வந்து நேரடியாக இஸ்லாமியர்களுக்கும் பெரியாரிஸ்டுகளுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவை சிதைக்கக்கூடிய வகையில பாஜக ஆர்எஸ்எஸ்னுடைய அடியாளாக ஏஜென்டாக இவரை உருவாக்கி அதுக்குள்ள ஒரு பிளவு ஏற்படுத்தக்கூடிய வேலை செஞ்சிருக்காரு. இவருடைய முகமூடி கிழிஞ்சு தொங்கி ரொம்ப வருஷம் ஆச்சு.
சீமானுடைய முகமூடி கிழிக்கப்பட்டு பல வருஷம் ஆச்சு.
ம்.
நீங்க எந்த நிலைமைக்கு வந்து நிக்கிறீங்க இன்னைக்கு? அன்றைக்கு வந்து பெரியாரிய மேடையில் கருப்பு சட்டை போட்டு கொண்டு பேசிய நீங்க, அப்புறம் கருப்பு சிவப்பாச்சு, அப்புறம் பொது உடைமை பேச அரசியல் பேசுனீங்க, அப்புறம் தமிழ் தேசிய அரசியல் பேசுனீங்க. இப்ப பேசுறது இது பேசுறது தமிழ் தேசிய அரசியலா நீங்க பேசுறது?
அதுல பாத்தீங்க அப்படின்னா இப்ப விஜயோட வருகையினால வந்துட்டு சீமானோட ஓட்டுகள் மொத்தமாகவே வந்து கபலீகரம் செய்யப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இப்ப எட்டு சதவீதமாவது வச்சிருக்காரு. இனி வருங்காலங்கள்ல அதுவாவது நிலைக்குமா?
கண்டிப்பாக அதுல ஒரு பாதி குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எப்பயுமே இந்த நாம் தமிழர் கட்சி வரக்கூடிய அந்த கூட்டம்ங்கிறது வந்து இவருடைய பேச்சை, எதிர்ச்சியான பேச்சை கேட்டு வருவாங்க. ஆனால் அது கொஞ்ச நாள்ல அவங்க வந்து எல்லாம் சாத்தியம் கிடையாதுங்க, ரியாலிட்டியில் வேற இருக்குன்னு போயிடுவாங்க.
ம்.
அப்போ ஒரு செட்டு செட்டாக ஒரு காலேஜில் ஒரு first year, second year, third year மாதிரி வருவாங்க. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருந்துட்டு போயிடுவாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கே ஒழிய பெர்மனெண்ட்டாக அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் இல்லை. அப்போ இவருடைய இவருடைய நிலைப்பாடு என்பது இன்றைக்கு அரசியலில் ஒரு ஏஜெண்டா சீமான் செயல்படுறார்.
ம்.
பாஜக ஆர்எஸ்எஸ்ஸினுடைய அரசியல் ஏஜெண்டா. பெரியாரை எதிர்த்தா, பெரியாரை திட்டினா அவன் மகிழ்வான், சந்தோஷப்படுவான்.
ம்.
அப்போ அவனுடைய அவனுடைய சொல்கிற வேலையை நம்ம செய்யணுங்கிற வேலையை பெரியாரை யாரை வச்சு திட்ட விடலாம்? பெரியாருக்கு இஸ்லாமியர்களுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்குது அப்படிங்கிற பெரியாரை வந்து இங்கே வச்சு திட்டு இதை இவங்களை வச்சே பேச விடுவோம்.
ம்.
அந்த கட்சிகளுக்கு நாலு அறக்குற வேக்காடை பிடிச்சி நீ பேசுங்க பெரியாரை, பெரியார் என்ன செஞ்சார் தெரியுமா, இஸ்லாமியர்கள் எப்படி பேசலாம் தெரியுமா, இஸ்லாமியர் என்ன செஞ்சார் என்ன செஞ்சாருன்னா நீ என்ன பண்ண?
ம்.
நீங்க பிரச்சனை யாரும் வந்து நிற்கிறா? பெரியாரிஸ்ட் வந்து நிற்கிறா, அரசியல் இயக்கங்களை தாண்டி வந்து நிற்கிறாங்க. இதே இஸ்லாமியர்கள் தான் இன்னைக்கு சாத்தானின் பிள்ளைகள் நீ பேசின.
ம்.
அன்னைக்கு இருந்த இஸ்லாமியர் கிடையாது, இன்னைக்கு இருக்கிற இஸ்லாமியர்கள்லாம் இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள்லாம் சாத்தானின் பிள்ளைகள்னு பேசினேன். இன்னைக்கு வந்து அதே கட்சியில் இருக்கவன் இன்னைக்கு வந்து சப்போர்ட்டாக பேசிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ அது என்னன்னா அவங்க எஜமானனை குளிர்விக்கிறதுக்காக பேசுறேன். நீங்கள் எத்தனை கடப்பாறை எடுத்து வந்தாலும் சரி, எத்தனை புல்டோசர் கொண்டு வந்தாலும் சரி, இங்கே ரத்தத்தோடு கலந்து போய் நிற்கிது. இங்கே திராவிடமும் பகுத்தறிவும் பக்தியும் மிக்ஸ் ஆகி போய் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒரு இனத்தில், ஒரு ம ஒரு ஜென்மம் தமிழ்நாட்டில். நீங்கள் அதை வந்து பிரிச்செல்லாம் பார்க்க முடியாது. அவனுக்கு தேவைப்படுறப்ப தேவைப்படுறவரே அந்த கடவுளை கும்பிட்றான், தேவைப்படுறப்ப பகுத்தறிவை யோசிக்கிறான், தேவைப்படுற நேரத்தில் படிக்கிறான், வேணுங்கிறத அவன் பிரித்து எடுத்துக்கிறான்.
கண்டிப்பா.
உனக்கு என்ன வந்துச்சு? அவனுடைய செயல்பாடு. அவன் கடவுளுக்கு போகிறான், கும்பிட போகிறான், கும்பிடாம போகிறான், கடவுள் இல்லைன்னு சொல்கிறான். அது அவனுடைய நிலைப்பாடு. அவனுக்கு எந்த நேரத்தில் கடவுள் தேவைப்படுகிற பொழுது கடவுள் எடுத்துக்கிறான், இந்த நேரத்தில் கடவுள் வேணாம்னா விட்டுறான்.
ம்.
நீ என்னத்தை போட்டு நீ பெரியார் சொன்னாரு பெரியார் சொன்னாருன்னா பெரியாரினுடைய அந்த சித்தாந்தம் இங்கே ஊறி கிடக்கு. மதவாத சக்திகள் தமிழ்நாட்டில் கால் ஊன்றுவதற்கு பெரியாருடைய அந்த கோட்பாடு இங்கே ஸ்ட்ராங்காக இருக்கு. அதனால ரெண்டு திராவிட கட்சியில் பெரியார் ஒன்றுமும் விடாமல் கையில் வச்சிருக்கிறாங்க. அப்போ அது அவர்களுக்கு தடையாக இருக்கிறதுனால இந்த ஏஜென்ட் மாதிரியான ஆட்கள் வந்து பெரியாரை டேமேஜ் பண்ணக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க.
கண்டிப்பா. ம்.
இன்றைக்கி அவரை பொதுக்குழு மேடையில் பார்த்தேன். அவர் வயசு அவருக்கு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆக போகுது. அவருடைய அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாம் இப்படி இப்படின்றாரு. அது வேற எனக்கு வேற சதங்க இதாக இருக்குது படார்னு கை சுளுக்கிருச்சா என்ன ஆக போகுது அப்படின்னு.
ம்.
அப்படி இப்படி ரொம்ப ஆக்ரோஷமாக பேசினார். தமிழினத்தின் பிள்ளை நாம, பிரபாகரன் பிள்ளை நாம, அப்படி இப்படி நிறையா பேசினார். இது எப்பயும் போல வழக்கம் போல பேசுகிற பேச்சு தான். அதை கேட்கக்கூடிய ஒரு கூட்டம் உட்காந்து ஆண் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. மற்ற ஆகபூர்வமான எந்த விஷயமும் கிடையாது. இவருடைய நிலைப்பாடே மாறக்கூடிய நிலைப்பாடத்தான் இருக்குது. அது ஒரு பாசிங் க்ளோட்ஸாக இருக்குது.
இதுல
ஒவ்வொரு நாளைக்கு ஒரு நிலைப்பாடு.
திருமாவளவன் ஒரு சொல்லியிருக்காரு, சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபியோடைய குழந்தைகள் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அதுக்கு சீமான் அவர்களும் கவுண்டர் கொடுத்துருக்கிறாரு, அவர் தான் பிரசவம் பார்த்தாரா அப்படின்ற மாதிரி. இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க சார்?
சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் பாஜக ஆர்எஸ்எஸ்ஸின் பிள்ளைகள் அப்படிங்கிறதுல நூறு சதவீதம் உண்மை.
ம்
பலரும் சொல்லிட்டு இருக்கோம், நம்மளும் சொல்றோம். எதை எதை நோக்கி போறாங்க அப்படின்னா, நேரடியாக இரண்டு திராவிட கட்சிகளை வீழ்த்த முடியல தமிழ்நாட்டில். அப்ப என்ன பண்றாங்கன்னா, விஜயை வைத்து இந்த புதுமுக வாக்காளர்கள் இளைஞர்களை பிரிக்கிறாரு. விஜய் சீமானை வச்சு சித்தாந்த ரீதியாக தமிழ் தேசியம் சொல்லி அந்த வாக்குகளை பிரிக்கிறாங்க. அப்ப இரண்டு பேருமே அவர்கள் சித்தாந்த ரீதியாக வாக்குகளை பிரிக்கிறதுக்கு சீமான் பயன்படுறாரு. ஃபேண்டசியா உள்ள வாக்குகளை பிரிக்கிறதுக்கு விஜயை வச்சு பயன்படுத்துறாங்க. இவ ரெண்டு பேருடைய குரலுமே பாஜகவை ஒரு லிமிட்டுக்கு மேலே அவங்க எதிர்க்க மாட்டாங்க.
இல்லையே சார், அவங்க இப்போ சீமான் அவர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக நிறைய இடங்கள்ல எதிர்த்து தான் பேசியிருக்கிறாரு. விஜய் அவர்களும் வந்துட்டு கொள்கை ரீதியான எதிரின்னு சொல்லியிருக்காங்க. சீமான் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முதல்வர் ஸ்டாலின் கூட வந்துட்டு நல்லா இணக்கமா பேசியிருந்தாரு. ஸோ இந்த மாதிரியான போக்குகள் பார்க்க தானே செய்றோம்.
அது வெளி ஓட்டமாக தெரியும். எங்க இணக்கமாக பேசினாருன்னா அவருடைய டெய்லி போயிட்டு வந்துட்டா இருக்காரு, ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு இருக்காரா, அவருடைய இறந்து போனாரு அவருடைய அண்ணன், அதுக்காக கேட்ட போனோன்றாரு.
ம்
அப்படிங்கும்போது அது ஒரு தமிழ்நாட்டுடைய பண்பாடு. இதே சீமானுடைய அண்ணன் அப்பா இறந்து போனதுக்கு முதலமைச்சர் பேசினார். அது தமிழ்நாட்டு அரசியல் தாண்டி உள்ள இப்போ பாஜக நிர்வாகிகள் திருமணத்துக்கு எல்லாருமே போகிறாங்க.
ம்
அதெல்லாம் வந்து அரசியல் பண்பாடு. அதை தாண்டி விட்டுருங்க. அரசியல் ரீதியாக சித்தாந்த ரீதியாக நீங்கள் என்ன செய்ய வர்றீங்க அதானே இங்கே முக்கியம். அப்போ நீங்கள் வந்து பிஜேபி விஜய் விஜயும் நாம் தமிழரும் பிஜேபியினுடைய வளர்ப்பு பிள்ளைகள் தான்.
ம்
அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், இவர்களோட அரசியல் ஆபத்தான அரசியல். விஜய் சீமான் என்ன சொல்றாரு, தமிழ் தேசியம்ங்கிற ஒரு சித்தாந்தத்தை சொல்லி திராவிடத்திற்கு மாற்றுன்னு சொல்லி சித்தாந்த ரீதியான ஒரு வார்த்தையை வச்சு வாதத்தை வச்சு அந்த ஓட்டுகளை பிரிக்கிறார்.
ம்
இவர் என்ன பண்றாரு, திமுகவுக்கு மாற்று அப்படின்னு நான் சொல்லி திமுகவுக்கு எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கிறார். இவருக்கு ரெண்டு பேருக்குமே என்ன அஜெண்டானா வாக்குகளை பிரிக்கிறது அஜெண்டா. விஜய் தனிச்சுன்னா அவரும் ஜெயிக்க முடியாது, சீமான் தனிச்சுன்னா அவரும் ஜெயிக்க முடியாது.
ம்
இவர்கள் வாக்கை பிரிக்கலாம். அப்போ பாஜகவுடைய திட்டம் என்ன, இந்த மாதிரி வாக்குகள் சிதறப்ப யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்காம ஒரு தொங்கு சட்டசபை வர்றப்ப அதில் நம்ம வந்து உள்ள உட்காந்துடலாம். பல மாநிலங்களில் அவருடைய திட்டமே தான்.
ம் ம் ம்
அப்ப விஜயை வைத்தது புதிய தலைமுறை வாக்காளர்கள் இளைஞர்களை பிரிக்கிறது, சீமானை வச்சு சித்தாந்த ரீதியாக தமிழ் என்ற போர்வையில் அந்த முகமுடியை போட்டு தமிழ் தமிழ் தேசியம் தமிழ் அப்படின்ற மாதிரி அதை சொல்லி அந்த வாக்குகளை பிரிக்கிறது. இந்த ரெண்டையும் செய்கிறாங்க.
ம்
அதனால தான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, ரெண்டு பேருமே பாஜகவினுடைய பிள்ளைகள் அப்படின்னு அவர் சொல்றாரு. நீங்க வந்து பிரசவம் பார்த்தீங்களா?
ம்
பிரசவம் இல்லை, நீங்கள் கருவில் இருக்கிறப்பே தெரியும் நீங்க ரெண்டு பேரும் கள்ள குழந்தைகள்னு.
ம்
அந்த அளவுக்கு அரசியல் முதிர்ச்சி பெற்றவர் அண்ணன் திருமாவளவன். அவரை பற்றி பேசுவதற்கெல்லாம் யாருக்கும் அருகதை கிடையாது.
கண்டிப்பா.
பேசலாமா நீங்க? நீங்க சமரசம் இல்லாத ஒரு தலைவன்.
ம்.
பாஜகவிற்குரிய சாம வெண் வெண்சாமரம் வீசி வரவேற்கிறது அண்ணன் திருமாவளவன். அவர் நினைச்சிருந்தாரா இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பார், பதவி சுகத்தில் இருப்பார். கொள்கை என்ற ஒரே விஷயத்தில் பிடிப்போடு இருக்கக்கூடிய ஒரு தலைவர் இந்தியாவில் அண்ணன் திருமாவளவன். காசுக்காக கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம் கிடையாது உன்னை மாதிரி. நீ அவரை பற்றிலாம் பேசுறதுக்கு யாருக்கும் அருகதை கிடையாது.
கண்டிப்பா.
இன்னைக்கு பாஜக அவரை வந்து என்ன கேட்டாலும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கு.
ம்.
நீங்க அவர் கேட்டாருன்னா மத்திய அமைச்சரா, மத்திய அமைச்சர் என்ன போர்ட்போலியோ வேணும், என்ன பதவி வேணும், எத்தனை எம்பி வேணும், கூப்பிடுறதுக்கு தயாரா இருக்கு. நேற்று கட்சி ஆரம்பிச்ச விஜய் வரைக்கும் அவரை வாவான்னு கூப்பிடுறான்.
ம்.
ஆனா தமிழ்நாட்டில் மதவாத சக்திகள் நம்ம ஒற்றுமையா இருந்தா தான் உள்ள வர மாட்டான், ஒற்றுமையா தான் எதிர்க்கணும், நம்ம வாக்குகளை பிரிச்சு அவன் வழி அவன் உள்ள வர்றதுக்கு வழி விட்டுறக்கூடாதுங்கிற ஆழ்ந்த சிந்தனையோட மிகப்பெரிய சித்தாந்த ரீதியாக இன்னைக்கு நிற்கிறார்.
கண்டிப்பா.
அவரை பத்திலாம் நீ விமர்சனம் பண்ணலாமா?
கண்டிப்பா.
கூலிக்கு மாரடிக்கிற நீ, காசை வாங்கிட்டு பேசுற நீ, ஆனால் திருமாவளவனை பத்திலாம் பேசலாமா? அவனுக்கு தகுதி இருக்கு உனக்கு? என்ன தகுதி இருக்கு? ஒரு தூய்மையான அரசியல்வாதி பத்தி நீ பேசுற பேச்சாது.
ம்.
நீங்க ரெண்டு பேரும் பாஜகவினுடைய கள்ள குழந்தைகள் தான்.
ம்.
நீங்கள் பிரசவம் பார்க்குற பார்க்கல, நீங்க கருவில் இருக்கப்பே அவருக்கு தெரியும் நீங்க கள்ள குழந்தைகள் தான். அதான் அவர் வெளிப்படையாக சொல்றாரு.
கண்டிப்பா. இதுல பாத்தீங்க அப்படின்னா சீமான் பேசும்போது திராவிடம்னு சொல்லாதீங்க, தமிழர்கள்னு சொல்லுங்க. திராவிடம்னு சொல்லி வந்து தமிழர்களை பிரிக்க பாக்குறீங்க. சமீபத்துல பேருந்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு பேருந்து அப்படின்னு தான் போடணும், அரசு பேருந்துன்னு போடாதீங்க அப்படின்றாரு. ஏன் திராவிடமும் தமிழரும் வேற வேறையா பிரிச்சு பாக்குறாரு அவரு?
இல்ல, அவர் இதை பிரிவினை அரசியல், மொழியால் ஒருத்தனை பிரிக்கிறது.
ம்.
பாஜக மதத்தால் ஒருத்தர் பிரிக்குது, இவர் மொழியால் ஒருத்தனை பிரிக்கிறது. இது பிரிவினை அரசியல் தானே அது.
ம்.
திராவிடம்னா என்ன? திராவிடம்னா ஒரு நிலப்பரப்பு.
ம்.
ஒட்டுமொத்தமாக ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா எல்லாம் சேர்ந்த ஒரு நிலப்பரப்பாக இருக்குது. அப்புறம் மொழி வாரியாக மாநிலம் பிரிக்கப்படுகிறது, மாநில வசதிகளுக்காக தனித்தனி மாநிலமாக உருவாக்கப்படுகிறது. அப்போ ஒட்டு ஒட்டு ஒன்றாக இருந்த மாநிலம் தானே ஒரு பகுதி. திராவிடம் என்பது ஒரு பகுதி.
ம்.
அந்த பகுதியில் இன்னைக்கு வளர்ச்சி அடைஞ்சிருச்சு, மக்கள் தொகை பெருக்கமாயிருச்சு, மொழி ரீதியாக மாநிலம் பிரிக்கப்படுது, மொழி ரீதியாக மாநிலம் பிரிக்கப்பட வேறு ஒரு மாநிலமாக மாற்றப்படுது. ஆனால் அந்த நிலப்பரப்புக்கு பேர் திராவிட பரப்பு தானே அது.
ம்.
அதைத்தானே சொல்றாங்க. அதுல என்ன மொழி, இதுல என்ன நீங்க வந்து பிரிவினை சொல்றீங்க? வெள்ளைக்காரன் வந்து ஒட்டுமொத்தமாக மெட்ராஸ் ரீஜன் தான் வச்சிருந்தான், மெட்ராஸ் மாகாணம் தான் வச்சிருந்தான், அஞ்சு மாநிலத்தையும் சேர்த்து.
ம். ஆமா. ம்.
அப்போ அவன்கிட்ட போய் சொல்லுவேன் நீ, அவன்கிட்ட போய் சண்டை போடுவியா நீ? அப்ப இல்லை, நீ பிறந்து கூட மாட்டேன். அப்போ இது வந்து மொழி ரீதியாக இங்கே இருக்கக்கூடிய மக்களை பிளவுபடுத்தக்கூடிய வேலையை செய்கிற வேலை தான்.
ஆமா.
பாஜக மதத்தை வைத்து மக்களை பிரிக்கிறது, இவர் மொழியை வைத்து பிரிக்கிறார். ரெண்டுமே பிரிவினை வராத அரசியல் தான்.
இதுல இலவசங்கள்லாம் வேண்டவே வேண்டாம், இலவசங்கள் வந்து கொடுக்கக்கூடாது, இலவசங்கள் கொடுப்பதனால வந்துட்டு தம் மக்கள் வந்துட்டு சோம்பேறிகளாக்கப்படுகிறார்கள். இது வந்து விஜய் அவர்களும் கிட்டத்தட்ட சூசகமாக தான் சொன்னாரு. இப்ப சீமான் சாரி சீமான் அவர்களும் இதே மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலே இலவசம் வந்து மக்களை வந்து ஒரு அடுத்த நிலைமைக்கு ஏத்தி விட்டுருக்குன்னு தானே சொல்லணும்.
இல்லை, இலவசங்கிறதை தாண்டி வளர்ச்சி திட்டங்கள் அதுக்கு பேர்.
ம்.
இன்னைக்கு எத்தனையோ அந்த இலவசத்தால், இலவச கல்வியால், இலவச நோட்டு புத்தகத்தால், இலவச சத்துணவால் படித்து வளர்ந்தவர் இன்னைக்கு சொல்ல, இந்த ஆட்சியில் சொல்ல, கடந்த ஐம்பது வருடத்தில் சொல்றேன், எத்தனையோ பேர் உருவாகி இருக்கிறாங்க. அப்போ இது வந்து மண்ணில் விதைக்கக்கூடிய விதை மாதிரி இலவசம்ங்கிறது. இலவசம்னா ஃபேண்டசியை கொடுக்கலையா அவங்களுக்கு?
ம்.
அவங்களுக்கு கல்வி இலவசமாக கொடுக்கறதுல எந்த என்ன இருக்குல்ல?
ஒரு வசதி வாய்ப்பு இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு கல்வியை வந்து இலவசமாக கொடுக்குறப்ப அது இந்த பூமியில் விளைய வைக்கக்கூடிய ஒரு விதமாக தானே அது.
ம்.
இதில் எங்கே உங்களுக்கு மக்களை சோம்பேறியாக்குறது? ஒரு கூலி வேலை செய்யக்கூடிய அப்பா அம்மா இருப்பாங்க, அவங்க ரெண்டு குழந்தை இருக்கும்.
அது கவர்மெண்ட் செய்யணும். ஏன்னா விஜய் அவர்களும் பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா, அது வந்து கவர்மெண்ட் வந்து மக்களுக்கு செய்ய வேண்டியது தானே. அவங்க ஃப்ரீயா செய்யலையே, அவங்க சொந்த காசை போட்டு செய்யலையே, மக்கள் கொடுக்குற வரி பணத்தை வாங்கி அவங்களுக்கு செய்யறாங்க.
இது இலவசம்னு சொல்லலையே.
இது இலவசம். ம்.
அரசாங்க பள்ளி இலவச இலவச பள்ளின்னு போட்டிருக்காங்களா எங்கேயாவது?
ம்.
இதுதான் இலவசத்துக்கும் மக்கள் நல திட்டத்துக்கு வித்தியாசம் தெரியாத தற்குறிகள்ங்கிறது.
ம்.
அரசு பள்ளிகள் எங்கே இலவசம் போட்டிருக்கா?
ம்.
மருத்துவமனை இலவசம் போட்டிருக்கா? எதுலேயே இலவசம் இருக்கா? இது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இலவசங்கள் பேரை எடுத்துட்டாங்க.
ம்.
உரிமை தொகை, மக மகளிர் உரிமை தொகை, பெண்களுக்கான விடியல் பயணம், அதில் கூட ஒரு தன்மானம் இருக்கணும் அப்படிங்கிற தனித்தன்மையோடு அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
இது எல்லாம் ஒரு பூ விற்கிற அம்மா இருக்கிறாங்க, டெய்லி காலையில இருந்துச்சு ஒரு பஸ்ஸில் வந்துட்டு போகிறாங்கன்னா குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு மாதம் ஒரு ரெண்டா மூவாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா காசு மிச்சமாகுது. அப்போ அந்த மாதிரி அவருடைய வாழ்க்கைக்கு தன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கா இல்லையா? அப்போ இது எது இலவசம்? எல்லாருமே இலவசத்தில் போயிடறாங்க காசு இருக்கிறவங்களாம்.
ம்.
அப்போ இது வந்து அடித்தட்டு மக்களை மேலே கையை தூக்கி விடுறதுக்கு இந்த திட்டங்கள் பயன்படுது. இந்த திட்டங்களால் பயன்பெற்ற மாநிலம், வளர்ச்சி அடைந்த மாநிலம் தமிழ்நாடு. அது பயன்பெற்றவர்களுக்கு தெரியும். ஆனால் அந்த திட்டத்தால் அரசாங்கத்துக்கு கெயின் வருதுங்கிறதுனால பொறுத்து கொள்ள முடியாமல் இலவசத்தை முற்றிலுமா எதிர்க்கிறாங்க.
இல்ல.
இலவசத்தை எதிர்த்த பாஜகவே தமிழ்நாட்டின் திட்டங்களை காப்பி அடிச்சு இன்னைக்கு பல மாநிலங்களை செயல்படுத்திட்டு இருக்காங்க.
<laughs> ஆமா. அதில் பார்த்தீங்க அப்படின்னா சீமான் அவர்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, நான் வந்து இலவசமாக நான் எதுவும் கொடுக்க மாட்டேன், ஆனால் வந்து மக்களுக்கு எல்லாமே கிடைக்கிற வகையில் மேம்பட்ட ஒரு வாழ்க்கையை கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. விஜயம் அதே தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னும் போது மேம்பட்ட வாழ்க்கைன்னா அவங்க எப்படி கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
அதை தான் கேட்கணும் அவங்கள்ட்ட, நீங்கள் எப்படி கொடுக்க போறீங்க?
ம்.
நீ மத் இன்னைக்கு மாநிலத்தினுடைய உரிமைகள் ஒன்றுனா பறி போயிடுச்சு.
ஆமா.
மாநிலத்தினுடைய அந்த குறைந்தபட்ச நிதியை வச்சு தான் அரசாங்கத்தை ரன் பண்ண முடியும். நீங்கள் ஒன்றிய அரசினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் என்ன பண்ணுவீங்க?
ம்.
நீங்கள் எப்படி நீங்கள் அதை டெவலப் பண்ணுவீங்க? இன்றைக்கி இவ்வளோ ஸ்ட்ராங்காக நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சியாக காங்கிரஸ் கட்சி இருக்குது, கூட்டணியோடு சேர்ந்து மிகப்பெரிய ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி இருந்துமே அப்படி இருந்துமே நமக்கு வர வேண்டிய நாலாயிரம் கோடியை கல்விக்கான நாலாயிரம் கோடி வாங்க முடியல, ஜிஎஸ்டி பணத்தை வாங்க முடியல.
ம்.
நீங்கள் தனிச்சு நின்று எப்படி ஜெயிச்சு மத்திய அரசோடு போராடி தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய திட்டங்கள்லாம் எப்படி கொண்டு வருவீங்க? மாநில உரிமைகள் ஒன்றுனா போய்கிட்டு இருக்கேன்.
ம்.
அப்போ இதெல்லாம் வார்த்தைக்கு ஒப்பாத விஷயங்கள், வார்த்தை செயல்பாடுகளுக்கு வராத விஷயங்கள், வெட்டி பேச்சுகள், வீண் பேச்சுகள் தான்.
சார், இந்த வாக்குக்கு காசு கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து திமுக தான் முதல்ல கொண்டு வந்தாங்க, திருமங்கலம் ஃபார்முலா அப்படிங்கிறது. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பரவலாக புற்றிய சொல் போல எல்லா பக்கமும் பரவி இருக்குது. இப்போ விஜயும் சரி சீமான் அவர்களும் சரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் வாக்கு காசு கொடுக்க மாட்டோம் அப்படின்றாங்க. ஸோ காசு கொடுத்தா மட்டும்தான் ஓட்டு கிடைக்கும்ன்ற நிலைமையில திராவிட கட்சிகள் இருக்கா?
இப்போ திராவிட கட்சிகள்னா சீமானுக்கு ஒரு சில இடங்களில் கொடுத்துருக்காங்க முன்னாடிலாம், ஒரு சில இடங்கள்ல ஒரு சில இடங்கள்ல கொடுத்துருக்காங்க.
அவர் கொடுத்ததே இல்லை, நாங்கெல்லாம் அப்படியே கொடுக்கவே மாட்டோம்.
அவர் நிற்கக்கூடிய தொகுதியில் கொடுத்ததாக ஒரு தகவல்.
ம்.
இப்போ இவர் விஜய் வந்து என்ன செய்ய போறாரு, வாக்கு காசு கொடுக்குறாரு, என்ன செய்ய போறாருங்கிறது களத்துக்கு வந்த பிறகு தான் தெரியும்.
ம்.
இப்போ காசு கொடுக்குற கலாச்சாரம்ங்கிறது கிட்டத்தட்ட திராவிட கட்சி இல்லை, காங்கிரஸ் ஆட்சி காலத்தே வந்துருச்சு.
ம்.
ஆனா திருமங்கலம் ஃபார்முலான்னு திராவிட கட்சிகளை தானே சொல்றாங்க, குறிப்பா திமுகவை.
இல்லை திருமங்கலம் இல்லை திருமங்கலம் ஆட்சி அதிமுக ஆட்சியில் காசு கொடுக்கலையா?
ம்
இப்போ இது வந்து ஒரு நடைமுறையாயிடுச்சு. இதை மாற்றணும்னா பாஜக காசு கொடுக்கலையா?
ம்
இன்னைக்கு இந்தியா முழுவதுமே அந்த மாதிரியான ஒரு கலாச்சாரம் மாறி போச்சு. இப்போ மாத்திராதான் ஒட்டுமொத்தமாக இந்தியாவை மாற்றணும். ஆனால் இதை வந்து கொடுக்காம தடுக்கக்கூடிய வேலையை எல்லா கட்சிகளும் சேர்ந்து செய்யணும் அப்படிங்கிறதான். அப்போதான் ஜனநாயகம் காப்பாற்றப்படும். அதை அதை விட இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தின் மீது மிகப்பெரிய ஒரு குறைபாடு.
ம்
காசு கொடுத்து நம்ம தே ஓட்டை வாங்கினா கூட அந்த ஓட்டு நமக்கு விழுதாங்கிற சந்தேகமா இருக்கே. இன்னைக்கு தேர்தல் ஆணையம் முழுவதுமாக பாஜகவினுடைய கைப்பாகவே மாறி போச்சு அப்படிங்கிறது.
ம்
நேர்மையான தேர்தல் நடைபெறுமாங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்கு. காசு கொடுத்து ஓட்டு வாங்குறது ரெண்டாவது விஷயம். காசு கொடுத்து கூட ஓட்டை வாங்க முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு நீங்க வந்துருச்சு.
ம்
இப்போ எதிர்க்க வேண்டியது எதை எடுக்கணும்?
ம்
காசு கொடுத்து ஓட்டு வாங்குறது எதிர்க்கணுமா, தேர்தல் ஆணையத்தை எதிர்க்கணுமா? நீங்க காசு கொடுத்து ஓட்டு வாங்குறது ரெண்டாவது விஷயம்.
ம்
நீங்க முதல்ல எதிர்க்க வேண்டியது என்னது?
ம்
தேர்தல் ஆணையத்தை எதிர்க்கணும். நேர்மையான தேர்தல் நடத்துங்க, நேர்மையான வாக்களிக்கக்கூடிய உரிமை எங்களுக்கு கொடுங்க. ஒரு கோடி பேருக்கு நீங்க ஓட்டளிக்கக்கூடிய உரிமை இல்லை. நீங்க அதை பத்தி முதல்ல பேசணும். காசு கொடுத்து ஓட்டு வாங்கலாம் பழைய ஸ்டைலு.
ம்
இன்னைக்கு அவங்க காசே கொடுக்காம பெட்டியை மாத்திடுறான், பெர்சன்டேஜை மாத்திடுறான், வாக்களிக்கக்கூடிய உரிமையை கழிச்சிடறான். இன்னைக்கு தலைமுறை பிரச்சனையா இருக்கு. இப்போ இதை தான் அவங்க ரெண்டு பேரும் மெயினாக பேசணும்.
ம் கண்டிப்பா.
திருமங்கலம் ஃபார்முலாவாக இருக்கட்டும், ஈரோடு ஃபார்முலாவாக இருக்கட்டும், கும்மிடிப்பூண்டி ஃபார்முலாவாக இருக்கட்டும், அந்த ஃபார்முலா அந்த ஃபார்முலாலாம் இல்லையே. இப்போ இப்போ நம்ம ஓட்டு போட்டது நமக்கு இருக்கான்னு தெரியல, நம்ம ஓட்டு உரிமை இருக்கான்னு தெரியலையே. அந்த சிக்கல் இருக்காமே. இன்னைக்கு பேச வேண்டிய விஷயம் இதுதானே. அப்போ இதை எதிர்த்து யார் பேசியிருக்கிறா?
கண்டிப்பா.
விஜயும் சீமானும் பேசியிருக்காங்களா?
ம்
தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து பேசியிருக்காங்களா? தொண்ணூத்தாறு லட்சம் பேருக்கு தமிழ்நாட்டில் ஓட்டு உரிமையை இழந்திருக்கிறாங்க.
ஆமா. ம்
இதை எதிர்த்து பெரிய போராட்டம் பண்ணிருக்கோம் நாம. அதெல்லாம் பேச மாட்டாங்க. கேட்டால் திமுக திமுக அதிமுக ரெண்டுக்கு மாற்று மாற்றுங்கிறது ரெண்டாவது விஷயம். நீங்க ஓட்டு போட முடியாம நிற்கிறோமே இப்போ தொண்ணூத்தாறு லட்சம் பேர், அதுக்கு என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பாக.
அப்போ இவர்கள் அரசியல் வந்து அறகுறை அரசியல் தான், யதார்த்தமான அரசியல், ஆக்கப்பூர்வமான அரசியல் இல்லைங்கிறது தான் அவருடைய பேச்சிலே நல்லா அந்த வெட்ட வெளிச்சமாக தெரியுது.
கண்டிப்பா. எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.